எடி பத்திராளி, உன் பிள்ளைகள் எங்க? எடி, இந்த பார்வதி எங்க போனா?
நான் மேலதான் இருக்கேன் ஆச்சி.
இங்க பாரு லட்சுமி, இப்பதான் ஆரம்பிச்சிருக்கு பயணம். அதுக்கு முன்னாடி கிடந்து அழுதுகிட்டு ஒப்பாரி வச்சுட்டு கிடக்காத. சும்மா சண்டை போட்டுக்கிட்டு. வேற என்ன செய்யறதுக்கு? சாயங்காலம் நினைச்சிருப்பாவ, காலை மத்தியானம் நினைச்சிருப்பாவ, ராத்திரிக்கு. ரொம்ப விட்டுக்கிட்டு எல்லாரும் ஜாலியா என்ஜாய் பண்ணுவோம்.
இது நம்ம வாயில இருந்து அறுப்பு வாங்குறதுக்கு இவ்வளவு கொண்டுகிட்டு திரியுது. நம்ம பாவம் பார்த்து டெல்லி வரைக்கும் டூரு கூட்டிட்டு போலான்னு எல்லாம் கணக்கு பண்ணுனா இவ்வளவு சண்டைக்கு வந்து இங்க எல்லாரும் வாயை மூடி இருந்து கொடுங்க.
ஏ, சத்தம் போடாதீ. பிள்ளைகளும் அங்க தொட்டில கிடந்து உறங்கிட்டு இருக்கு. கொஞ்சம் அமைதியா இருங்க.
எனக்கு தான் போன் வருது. கொஞ்சம் அமைதியா இருங்க. என் மாப்பிள்ளைக்கு தெரியாது. யாரும் வாயை திறக்காதீங்க. ஹலோ, சொல்லுங்க. நான் எங்கிட்டி முறைக்கு? இங்க லட்சுமி, இந்த வம்பு தும்பெல்லாம் வேற கிட்ட வச்சுக்கோ. சும்மா செவனேன்னு இருக்க முறைக்க கிறுக்கன்ட்டு அறுத்து கிழிச்சு போடுவேன். இந்த ட்ரெயினிங்னு பார்க்க மாட்டேன். ஐயோ, இவளுவ வேற. ஐயோ.
எடி, போன வச்சுட்டானா?
இல்ல ஆச்சி, சத்தம் போட்டுட்டே இருக்காவ, கண்டுபிடிச்சிருவாரு, அதான் வச்சேன்.
ஏ லட்சுமி அக்கா, கொஞ்சம் பேசாம இரு, ஏன் சண்டை போடாம. இன்னும் இப்ப எல்லாரும் உறங்க நேரம் ஆயிடுச்சு. எல்லாரும் சாப்பிட்டு எல்லாம் ஆளுக்கு படுத்து படுத்து உறங்குங்க.
இந்த ஆச்சி ரிசர்வேஷன் ட்ரெயின் பிடிக்கல கெட்டியா ஏனோ தானோ டிக்கெட் போட்டிருக்காவ. படுக்க இடம் கிடையாது, எல்லாரும் உட்கார்ந்து இருந்து தான் படுக்கணும்.
போன எடுக்காம என்னத்த பண்ணிட்டு கிடக்கா?
சத்தம் போட. ஹலோ, ஏங்க? எங்க இருக்கிறிய? வேலைக்கு போயாச்சா?
ரூம்ல தங்கி இருக்காம டீ, ஒரு ஓலைப்பற தந்திருக்கானுவோ. நீ என்ன போன் பண்ணா எடுக்க மாட்டேக்கா? ஒழுங்கா என்னடி அங்க டொக்கு டொக்குன்னு சத்தம் கேக்குது? ரயில்லயா போற? போன்ல ரயில் பாட்டு எதுவும் ஓடிட்டு இருக்கா? என்ன சத்தம்?
இல்ல, இங்க டேபிள் காத்து, டேபிள் ஃபேனு கிட்ட இருக்குவா, அந்த காத்து தான் கேட்க மாட்டேங்குதுங்க. இங்க ஹலோ, காலையில பண்ணுவீங்களா? சத்தமே கேட்கல.
என்ன இது டகடகனு? சரி, நீ போன வை, காலைல வேலைக்கு போகணும். எங்கன்னு தெரியாது, பாதையே சொல்லல அவனுவோ. எங்கனையோ ஒரு இடத்துல போய் இருங்க, காலையில வருவோன்னானுவோ. நான் பக்கத்துல ஒரு வீடு ஓலைப்பற இருந்து வாங்கின வந்து கிடக்கேன். எவன் போன் பண்ணுனா ஒண்ணும் தெரியல. மறுக்கா போன் பண்ணா போன் போக மாட்டேங்குது. நீ போன வை. காலையில வேலைக்கு போயிட்டு பண்ணுவா.
ஆ, சரிங்க. எப்பாடி வச்சிட்டாரு. நல்ல வேளை அணக்கே இல்ல. சரி ஆச்சி, எல்லாரும் டான்ஸ் ஆடி பாடுவோமா?
ஐ, ஆமா, ஆமா, பாட்டுக்கு பாட்டு விளையாடுவோம்.
அவங்க ஆத்தாக்கறி வச்சுக்கிட்டு பாட்டுக்கு பாட்டு ஓட்டாதான் விளையாட்டு ஒண்ணு ஓட்டையா இருக்கும். எனக்கு ஒரு விளையாட்டு விளையாடும் கட்டி எவ்வளவு எடி வள்ளி கீதா நீ பாடு.
கொஞ்சம் பொறுமையா இருங்க, நான் என் மாப்பிள்ளைக்கு போன் பண்ணிட்டு வந்துருவேன். அப்புறம் அவர் வேற நான் இல்லாம நீ நல்லா கூத்தடிச்சிட்டு இருக்கேன்னு நினைப்பாரு.
ஏல அண்ணாமலை, என் பொண்டாட்டி இன்னைக்கு நம்மள போயிருக்கா? உன் பொண்டாட்டி போயிருக்காளா? அப்புறம் என்னல எல்லா அவளும் போயிருக்காளோ? இல்லை, ரொம்ப நாள் ஆச்சுல பார்த்து. ஆமா பாட்டி. ஆ சரி, குத்தாலம் வேற எங்கனையும் போவோம். இவளுவ இங்கனக்குள்ள கிடையாது, அவளும் டெல்லி நாடா எங்கேயோ போயிருக்காளுவா. சரி சரி சரி. ஏ கீதாக்கா, என் பிள்ளைகளுவ தொட்டில்ல அழுக சவுண்டு கேட்டா கூப்பிடுனா.
சரி வள்ளி அக்கா, பாத்துறாதே அக்கா. என் மாப்பிள்ளைகிட்ட சொல்லிடாம அந்த அண்ணன்ட்ட சொல்லுங்க அக்கா.
இவர் யார்கிட்ட கிடந்து இவ்வளவு நேரம் ஊழ விட்டுட்டு கிடக்காரு? பிசி பிசின்னு வருது.
என் பொண்டாட்டி தான் போன் போட்டுட்டு இருக்கா. நீ சீக்கிரம் பிளானை போட்டுட்டு நாளை கடத்தாத. எங்கனையும் போவ இல்லைன்னா நமக்கு ஃபர்ஸ்ட் நம்ம பார்ட்டி செலிப்ரேட் பண்ணுவோம்ல, அதுக்கப்புறம் எங்கேயும் டூர் போவோம் நாளைக்கு. இல்ல ராத்திரிக்கு மட்டும் ஒரு பார்ட்டி வைங்கள. சரி நீ போன வை, நான் அவள்கிட்ட பேசிட்டு வரேன், நீ போன வை.
ஹலோ, எங்க யார்கிட்ட இவ்வளவு நேரம் இருந்து கதை விட்டுட்டு இருக்கேன்னு என்ன அனுப்பி விட்டு நீ அங்க என்ன வேலை பார்த்துட்டு கிடக்காரு?
ஏடி, நாங்க வேலை நாளைக்கு இருக்குவான்னு பார்த்தேன் முட்டி. நீ தான் வரமாட்டேல வீட்டுக்கு. நான் காலையில இருந்து ராத்திரி வேலை இருக்குவான்னு பார்த்தேன். வேற நான் என்ன செய்யறதுக்கு? வீட்டுல ஆள் இல்லாம ஒத்த கட்டை எங்கன படுத்து உறங்குறதுக்குன்னா கொஞ்ச நேரம் எக்ஸ்ட்ரா வேலை பார்த்தோம்னா சம்பளமாவது கையில கிடைக்கும்ல.
சத்தியமா வாங்க. ஐயோ, இந்த மாதிரி நீர் எனக்காண்டி கஷ்டப்படுவேர், நான் ஊரு சுத்திட்டு இருக்கேன். ஏங்க, என்ன மன்னிச்சிருங்க, இதாங்க கடைசி ஊரு. இனி நான் எங்கேயுமே டூர் போக மாட்டேன்.
உன் நடிப்பெல்லாம் தெரியும். சரி சொல்லு, என்னத்துக்கு போன போட்ட?
இங்கேரும் நீர் தின்னரா கொண்டேரான்னு கேட்க தானே போன் போட்ட. உடனே ரொம்ப சொல்லுவாரு. சரி, இந்த கீதா மாப்பிள்ள போன் போட்டாருன்னா ஒன்னு சொல்லிடாதீங்கன்னா, அவர் தெரியாமல அங்க வாரா. சரி அங்கே அதை கொஞ்சம் மனசுல வச்சுக்கிடுங்க. அவர் வெளியூர் வேலைக்கு போயிருக்காரு, சொல்லிடாதியோ.
சரிட்டி, நீ வைக்கிட்டி. அவ வேற போன் போட்டு வை வை வை.
வையும், என்னத்தை தான் அங்க பிசியில கிடக்கிறதுன்னு தெரியல, வையும்.
ஏடி ஏடி பாட்டி பாட்டு போட்டு போய் கிஞ்சி போட்டி வாங்கிட்டு அங்கே போய் மொழி தெரியாம எதுவும் நடந்துடக்கூடாது. காணி காயி அப்படின்னு, காணி காயினா திங்கணும்னு அர்த்தம், புரிஞ்சுவா? கித்துனானா
என்னது டீ குத்துனாங்க? ஏட்டி சும்மா இருங்கட்டி, உறங்கக்கூடிய நேரத்துல பாட்டு கிட்டுன்னு படுத்து உறங்குங்கட்டி. கொஞ்சம் விளையாடிட்டு உறங்குவோமே.
ஏக்கா, நைட்டு 2 மணிக்கு ட்ரெயின்
இப்ப என்ன விளையாட்டு? உறங்குவாங்க, காலையில விளையாடுவான். எடி எடி, கிச்சுனா எவ்வளவுன்னு அர்த்தம் முட்டி?
யாச்சி, நீங்க வேற, ஜாலியா இருக்க நேரம் என்னத்த பேசிட்டு இருக்குதியா?
எடி, ஜாலியா இருக்கும் ஜாலியா இருக்கும், நாங்க பாச தெரியாம ஜாலியா முடிச்சு போட்டாயோ. எல்லாரும் கை கோர்த்து போன நல்ல களவாண்டி பயிலுவெல்லாம் இருக்கானு சொன்னாலும் வாட்டி எனக்கு அது வேற அடிக்கடி வயிற்ற வயிற்ற கலக்கிட்டு வருது. சரி, நான் கக்கூசு பக்கம் போயிட்டாரு. எல்லாரும் உறங்குட்டி, சீமை வச்சு தூங்கி தொலைங்க.
ஆமா, எல்லாரும் உறங்குங்க. காலையில போவோம் யாச்சி. கக்கூசே காலையில போங்க, ராத்திரி வேற போவாதியா. களவாட்டி பயில இருப்பானு, கூட்டமா வேற இருக்கு, எவனும் தூக்கிட்டு போயிடாம.
என்னடி இப்படி சொல்லுத? எடி எடி, எல்லாம் உறங்குட்டி, லைட் ஆஃப் பண்ணுங்க.
அப்ப விளையாடலையா? ஏக்கா ராசினிக்கா, நம்ம அடுத்த பெட்டிக்கு போவோம்க்கா, எல்லா பிள்ளைகளும் கடந்து விளையாடுவோம்க்கா.
ஆமா, அந்த ஆச்சி எல்லாரும் தூங்கிட்டு நம்ம அங்கே போய் விளையாடுவோம்.
விளையாடலாம் சரிதான், உறங்கணும், சீக்கிரம் தூங்குங்க. இதை கக்கூஸ் வரைக்கும் அவ்வளோ தொலைக்கு வாங்குச்சு.
உறக்க வருதாச்சி.
நீ ஏன் என்னையே பார்க்க லட்சுமி அக்கா?
ஏதோ தேவையில்லாம வம்பு கூட்டவே இங்க பாரு பார்வதி.
<laughs> சும்மா விளையாட்டுக்கு லட்சுமி அக்கா, கோவப்படாத. இன்னைக்காவது ஜாலியாகிரி. இந்த 5 நாள் நல்லா ஜாலியா என்ஜாய் பண்ணுதோம்.
சும்மா இரு வள்ளி, சும்மா அவகிட்டே வம்பு கட்டிட்டு இருக்காது. நானே அவளை கண்ட்ரோல் பண்ணி வச்சிட்டு இருக்கேன்.
எப்படி உறங்குட்டி, சவத்து மூஞ்சால கடந்து சண்டை போட்டு கிடக்கு. குட்டில லைட்டா பண்ணு, இவள லைட்டா பண்ணு அப்படின்னு எல்லாரும் உறங்குவாள்வா.
ஆமா, லைட்டா பண்ணுங்க.